Q seven நேயர்களை இந்த ஒரு முக்கியமான இந்த நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க இருப்பது நடந்து முடிந்த அந்த மக்களவை தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட வாக்குப்பதிவு எந்திரங்கள் மீதான புகார்கள் பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். கிட்டத்தட்ட முன்னூற்றி எழுபத்தி மூன்று தொகுதிகளில் வாக்குப்பதிவு எந்திரங்களில் முறைகேடு நடைபெற்றதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அந்த செய்திகள் ஆதாரத்தோடு தேர்தல் ஆணையத்திலும் புகார்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதை பற்றி சற்று விரிவாக இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இந்த புகாரை முதல் முதல் எழுப்பியது குவைண்ட் என்கின்ற ஒரு ஆங்கில இணையதளம். எனவே இந்த நான் கொடு இந்த வீடியோவினுடைய ஒட்டுமொத்த அந்த பாராட்டுகளும் அந்த இணையதளத்தை தான் சென்று சேர வேண்டும். அந்த இணையதளம் இந்த தகவல் அனைத்தையும் எடுத்து தேர்தல் ஆணையத்தில் ஒரு புகாராக பதிவு செய்தது. உடனடியாக தேர்தல் ஆணையம் என்ன செய்தது என்று சொன்னால், தேர்தல் ஆணையம் ஏற்கனவே வெளியிட்ட, அதாவது ஒவ்வொரு தொகுதியிலும் எத்தனை வாக்குகள் பதிவாகின என்ற விவரத்தை தேர்தல் ஆணையம் ஏற்கனவே தனது இணையதளத்தில் வெளியிட்டிருந்தது. அந்த தகவலை தேர்தல் ஆணையம் உடனடியாக டெலீட் செய்திருக்கின்றது. இதுதான் தேர்தல் ஆணையம் எடுத்த முதல் நடவடிக்கை. இப்போது யாரும் தேர்தல் ஆணையத்தை நேரடியாக கேள்வி கேட்க முடியாது. காரணம், அந்த எத்தனை வாக்குகள் பதிவானது என்கிற விவரமே இல்லை. இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை ஐந்து மக்களவை தொகுதிகளில் தேர்தல் ஆணையம் ஏற்கனவே வெளியிட்ட, அதாவது மொத்தம் பதிவான வாக்குகளுக்கும் ஒவ்வொரு வேட்பாளரும் பெற்ற வாக்குகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்பது கூடுதலாக இருக்கின்றது. சர்ப்ளஸ் ஓட்டிங் என்று அதனை சொல்கின்றார்கள். காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்தவரை பன்னிரெண்டு லட்சத்தி பதினான்காயிரத்தி எண்பத்தாறு வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் ஏற்கனவே சொல்லியிருந்தது. ஆனால் ஒவ்வொரு வேட்பாளரும் பெற்ற வாக்குகளை கூட்டும்போது பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினேழு வாக்குகள் இருக்கின்றது. அதாவது பதினெட்டாயிரத்தி முன்னூற்று முப்பத்தொரு வாக்குகள் கூடுதலாக இருக்கின்றது. தருமபுரி தொகுதியை பொறுத்தவரை பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரத்தி நானூற்றி நாற்பது வாக்குகள் பதிவாகி இருந்ததாக தேர்தல் ஆணையம் ஏற்கனவே சொல்லியிருந்தது. ஆனால் வாக்குகளை எண்ணும்போது பன்னிரெண்டு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொரு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. ஒவ்வொரு வேட்பாளரும் பெற்ற வாக்குகளை கூட்டும்போது இந்த வாக்குகள் வருகின்றது. எனவே பதினேழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொரு வாக்குகள் எப்படி வந்திருக்கின்றன என்பது தெரியவில்லை. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்தவரை பதிமூன்று லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வாக்குகள் மொத்தம் பதிவாகி இருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு வேட்பாளரும் பெற்ற வாக்குகளை கூட்டும்போது பதினான்கு லட்சத்தி மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு வாக்குகள் வருகின்றது. அதாவது பதினான்காயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு வாக்குகள் எப்படி கூடுதலாக வந்தது என்பது தெரியவில்லை. சென்னை தெற்கு தொகுதியை பொறுத்தவரை பதினோரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தோரு வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. ஆனால் மொத்தம் வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளை கூட்டும்போது பதினோரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி பத்து வாக்குகள் வருகின்றது. பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபத்தொன்பது வாக்குகள் எப்படி அதிகமாக வருகின்றது என்பதற்கு விடையில்லை. திருவள்ளூர் தொகுதியை பொறுத்தவரை மொத்தம் பதிவான வாக்குகள் பதிமூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று. ஆனால் ஒவ்வொரு வேட்பாளரும் பெற்ற வாக்குகளை கூட்டும்போது பதினான்கு லட்சத்தி மூவாயிரத்தி முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் மொத்த வேட்பாளர்கள் பெற்றிருக்கின்றன. எனவே எட்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தெட்டு வாக்குகள் கூடுதலாக வந்திருக்கின்றது. இது எப்படி வந்திருக்கிறது என்பது பற்றி விடையில்லை. உத்தரப்பிரதேச தொகுதி மதுராவை பொறுத்தவரை மொத்தம் பதிவான வாக்குகள் பத்து லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி ஆறு வாக்குகள் என தேர்தல் ஆணையம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. ஆனால் மொத்த வேட்பாளர் பெற்ற வாக்குகளை கூட்டும்போது பத்து லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு வாக்குகள் அதிகமாக வந்திருக்கின்றது. அதாவது ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வாக்குகள் கூடுதலாக வந்திருக்கின்றது. இதற்கும் விடையில்லை. அவுரங்காபாத் தொகுதியை பொறுத்தவரை ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தெட்டு வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் ஏற்கனவே சொல்லியிருந்தது. ஆனால் மொத்த வேட்பாளர் பெற்ற வாக்குகளை கூட்டும்போது ஒன்பது லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு வாக்குகள் வருகின்றது. அதாவது எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு வாக்குகள் எப்படி வந்திருக்கின்றது என்பது பற்றி விடையில்லை. அருணாச்சல பிரதேசம் மேற்கு தொகுதியை பொறுத்தவரை மூன்று லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்று அறுபத்தொரு வாக்குகள் பதிவாகி இருந்ததாக தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தது. ஆனால் மொத்த வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளை எண்ணும்போது மூன்று லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி இரண்டு வாக்குகளாக இருக்கின்றது. அதாவது ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொரு வாக்குகள் எப்படி அதிகம் பெற்றது என்பது பற்றி விடையில்லை. வாக்குப்பதிவு எந்திரங்கள் மீதான இந்த புகார் என்பது இது முதல் முறையல்ல. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற மத்திய பிரதேச தேர்தலில் கூட இதே போன்று வாக்கு வித்தியாசங்கள் இருந்தது. இது மட்டும் தேர்தல் ஆணையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது நடைபெற்ற மக்களவைத் தேர்தலிலும் அது தொடர்கின்றது. அதற்கு வந்து இதுவரை தேர்தல் ஆணையம் முறையான விடையை யாருக்கும் அளிக்கவில்லை. இது ஒரு புறம் இருக்க, பல தொகுதிகளில் இதுவரை மொத்தம் பதிவான வாக்குகள் என்பது மொத்த வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளை விட குறைவாக இருப்பதை நாம் பார்த்தோம். தற்போது மொத்தம் பதிவான வாக்குகள் வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளை விட அதிகமாக இருக்கின்றது. அது சில தொகுதியில் அதுவும் நடந்திருக்கின்றது. அதை பற்றி பார்க்கலாம். திரிபுரா மேற்கு தொகுதியை பொறுத்தவரை பன்னிரெண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி நூற்று முப்பத்தொரு வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. ஆனால் மொத்த வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளை எண்ணும்போது பதினோரு லட்சத்தி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் மட்டும்தான் வந்திருக்கின்றது. அதாவது பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறு வாக்குகள் அங்கு காணாமல் போயிருக்கின்றன. அதேபோல் கியோன்ஜார் என்கின்ற மக்களவை தொகுதியில் பதினோரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி அறுநூற்று தொண்ணூற்றி ஏழு வாக்குகள் பதிவாகியிருந்ததாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. ஆனால் வாக்குகளை எண்ணும்போது ஒட்டுமொத்த வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகள் பதினோரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு வாக்குகள் தான் வந்திருக்கின்றது. பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தொரு வாக்குகள் காணாமல் போயிருக்கின்றன. புவனேஸ்வர் தொகுதியை பொறுத்தவரை பத்து லட்சத்தி பதினோராயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி நான்கு வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் ஏற்கனவே சொல்லியிருந்தது. ஆனால் வாக்குகளை எண்ணும்போது ஒட்டுமொத்த வேட்பாளர் பெற்ற வாக்குகள் பத்து லட்சத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி நான்கு வாக்குகள் மட்டுமே வந்திருக்கின்றது. எட்டாயிரத்தி ஐம்பது வாக்குகள் இந்த தொகுதியில் காணாமல் போயிருக்கின்றன. அதாவது தேர்தல் விதிமுறைகளை பொறுத்தவரை ஒரு தொகுதியில் மொத்தம் பதிவான வாக்குகளுக்கும் மொத்த வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளுக்கும் இடையே ஒரே ஒரு ஓட்டு வித்தியாசம் இருந்தால் கூட தேர்தலை நடத்தக்கூடிய அந்த அதிகாரிகள் தங்களது மேல் அதிகாரிகளுக்கு அவர்கள் புகார் தெரிவிக்க வேண்டும். அதே போல் வேட்பாளர்கள் அந்த குளறுபடி இருப்பது தெரிய வந்தால் அவர்களும் தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பித்து மறு வாக்குப்பதிவிற்கு அவர்கள் கோர முடியும். அதற்கான உரிமை அவர்களிடம் இருக்கிறது. ஆனால் இந்தியா முழுவதும் எந்த தொகுதியிலும் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி இந்த விவகாரத்தை முழு வீச்சு எடுத்ததாக தெரியவில்லை. இந்த வாக்குப்பதிவு எந்திரங்கள் மீதான சந்தேகம் தொடர்ந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகின்றது. வளர்ந்த நாடுகள் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா அமெரிக்காவில் கூட வாக்குப்பதிவு எந்திரங்கள் இல்லை. அங்கு இன்னும் வாக்குச்சீட்டு முறைதான் பின்பற்றப்பட்டு வருகின்றது. அதேபோல் ஜெர்மனி ஜெர்மனியில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்குப்பதிவு எந்திரங்கள் அறிமுகம் செய்யப்பட்டன. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெர்மன் உச்சநீதிமன்றம் வாக்குப்பதிவு எந்திரங்கள் சட்டவிரோதமானவை என்று சொல்லி அதனை தடை செய்திருக்கின்றது. இதேபோல் அமெரிக்கா, பிரான்ஸ், நெதர்லாந்து போன்ற வளர்ந்த நாடுகளில் கூட வாக்குப்பதிவு எந்திரங்கள் பயன்படுத்தப்படுவதில்லை. அங்கு இன்னும் வாக்குச்சீட்டு முறைதான் பயன்படுத்தப்படுகின்றது. இந்தியா போன்ற மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாட்டில் வாக்குச்சீட்டு முறையை பின்பற்றும் போது பல சிக்கல்கள் தேர்தல் ஆணையத்திற்கு ஏற்படும், பணிச்சுமை அதிகமாகும். ஆனால் அதைவிட முக்கியம், ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை யாரை மக்கள் உண்மையாக வாக்களித்து தேர்ந்தெடுக்கிறார்கள் என்ற அந்த விவரத்தை தேர்தல் ஆணையம் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமையாக கட்டாயமாக இருக்கின்றது. தேர்தல் ஆணையம் பல கோடிகளை செலவு செய்து தேர்தலை நடத்துகின்றது. மக்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவே பல கோடி ரூபாய் செலவழிக்கப்படுகின்றது. ஆனால் அப்படி நடத்தக்கூடிய தேர்தல் நம்பகத்தன்மை வாய்ந்ததாக இருக்க வேண்டும். மக்கள் முழுமையாக நம்பினால் மட்டுமே அனைத்து மக்களும் வந்து வாக்களிப்பார்கள். எனவே தேர்தல் ஆணையம் எதிர்வரக்கூடிய காலங்களில் மக்களுடைய சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய வகையில் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. இந்த வீடியோவை முழுவதுமாக கடைசி வரை பார்த்த கியூ செவன் நேயர்களுக்கு நன்றி. மேலும் அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.